வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி முக்கியமான ஒரு செய்தியோடு தான் நம்ம வந்திருக்கிறோம். மொனாக்கோன்னு ஒரு நாடு இருக்குது. நம்ம உலகத்திலேயே மிக ரொம்ப சின்ன நாடு. வெறும் 37,000 மக்கள் தொகையை கொண்ட ஒரு நாடு. அந்த 37,000 பேரும் பார்த்திங்கன்னா மல்டி மில்லியனர்ஸ் மட்டும்தான் அந்த மொனாக்கோங்கிற நாட்டில் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து விலை உயர்ந்த ஆளுங்க மட்டும்தான் அங்கே இருக்க முடியும். எதனால் அவங்க போய் அங்கே அடைக்கலம் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அங்கே டேக்ஸ் கிடையாது. இவங்க சம்பாதிக்கிற காசை அந்த நாட்டில் ஒரு லேண்டாவோ ஒரு பிஸ்னஸ்லேயோ எல்லாத்துலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த பணத்தை அந்த வங்கியில் போட்டு வைக்கிறாங்க. இவங்களுக்கு டேக்ஸு சுத்தமாக கிடையாது, 0% டேக்ஸ். அதனால தான் பெரிய பெரிய மல்டி மில்லியனர்ஸ் அவங்கெல்லாம் என்னென்னா மொனாக்கோங்கிற நாட்டை தேடி அங்கே போய் லேண்டு வாங்கி போட்டுட்டு அங்கே சொகுசான வாழ்க்கையை வாழ்கிறாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியர்பை ஃப்ரான்ஸ். ஃப்ரான்ஸ்லேருந்து வெறும் 40 நிமிடங்கள் பயணம் பண்ணினாலே நம்ம அந்த மொனாக்கோ நாட்டுக்கு போகலாம். அந்த மொனாக்கோ நாடு வந்து ஃப்ரான்ஸுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. முன்னாடி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 120 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மொனாக்கோ ஃப்ரான்ஸும் ஒன்றா தான் இருந்தாங்க. நம்ம ஃப்ரான்ஸ்லேருந்து பிரிஞ்சு போன நாடு தான் மொனாக்கோ. ஓகேங்களா? ரொம்ப ஏழ்மையான நாடு. இந்த நாட்டுக்கு மூலதனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேசினோ. இந்த உலகத்தில் எல்லாருமே பயணம் பண்ணி அங்கே போய் இந்த கேசினோங்கிற ஒரு விளையாட்டை விளையாண்டு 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 அந்த நாடு வந்து அதுலேருந்து பெரிய நாடாகி இன்றைக்கி அந்த கேசினோங்கிறது தான் அந்த அந்த நாட்டுக்கு மூலதனமே. அந்த மூலதனத்தை வச்சு தான் அந்த நாடுவே வளர்ந்து பெரிய நாடாக ஆணுச்சு. இன்றைக்கி அந்த நாட்டில் ஒரு லேண்டு வாங்கணும்னா அதிகபட்சம் நம்ம இந்தியா காசுக்கு ஒரு 2.5லேருந்து 3.5 கோடி ரூபாய் கையில் இருந்தால் மட்டும்தான் அந்த நாட்டில் நம்ம ஒரு லேண்டே வாங்கலாம். அந்த நாட்டில் நமக்கு பிஆர் கிடைக்குமா, ரெசிடென்ஸ் கிடைக்குமா அப்படின்னா அதில் பெரிய ஒரு சங்கட்டம் இருக்குது. அதில் அதிகபட்சமாக நம்மளோட பேங்க் பேலன்ஸ்னு பார்த்திங்கன்னா $5 லட்சம் நம்மக்கிட்ட இருந்தால் மட்டும்தான் அங்கே நம்ம உள்ளே என்ட்ரி ஆகி அந்த இடத்துல ஒரு லேண்டே வாங்க முடியும். $5 லட்சம் இன்றைக்கி இந்தியா காசு படி பார்த்திங்கன்னா ஒரு 4.5 கோடி ரூபாய் அளவுக்கு நம்ம கையில் காசு இருந்தால் மட்டும்தான் அந்த நாட்டில் நம்ம வந்து குடி உரிமையை வாங்கலாம். அங்கே வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதுக்கான வெப்சைட்டுகள் நிறையா, அந்த நாட்டுடைய வெப்சைட்டுகள் நிறையா இருக்குது. அதுக்கு சம்மந்தமான வேலைகள் அந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்குறாங்க. அதை முறைப்படி நம்ம அப்ளை பண்ணி முறைப்படி போனோம்னா அந்த நாட்டில் கண்டிப்பாக வேலை எடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ அந்த நாடு பார்த்திங்கன்னா ஃப்ரான்ஸ்லேருந்து பிரிஞ்சு போன நாடு தான். அந்த நாடு வந்து ஆக்சுவலாக வந்து ஃப்ரான்ஸோட ஒட்டி இருந்த நாடு தான். ஃப்ரான்ஸோட கண்ட்ரோலில் தான் இப்போயும் அந்த ஃப்ரான்ஸோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அந்த நாட்டில் ஏதாவது ஒரு போர் அந்த மாதிரி ஏதாவது சம்திங் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா இதுக்கு ஃப்ரான்ஸ் தான் முழுமையாக உதவும். ஃப்ரான்ஸோட மிலிட்ரி அவங்க தான் வந்து அந்த மொனாக்கோ நாட்டுக்கு இப்போ வரைக்கும் உதவிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா 75 பேருக்கு ஒரு போலீஸ்.
அங்கே வந்து போலீஸ் ரொம்ப ஜாஸ்தி, மிலிட்ரி ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப ஸ்ட்ரிக்டான கண்ட்ரி. ஏன்னா அங்கே விலை உயர்ந்த ஆளுங்கள்லாம் இருக்கிறதுனால அதனால் அங்கே மிலிட்ரியும் போலீஸும் ஜாஸ்தி. அதான் 75 பேருக்கு ஒரு போலீஸ் அப்படின்னா பார்த்துக்குங்க, அது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல நாடாக இருக்குன்னு பார்த்துக்குங்க. அந்த மாதிரி அந்த நாட்டில் நிறையா பிளேசஸ் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கான பிளேசஸ் ஜாஸ்தி நிறையா இருக்குது. அங்கே வந்து நம்ம போக முடியுமான்னு பார்த்தீங்கன்னா ஷெங்கன் கண்ட்ரி விசா வச்சுருக்கவங்க அனைத்து பேருமே மொனாக்கோ நாட்டுக்கு ட்ராவல் பண்ணலாம். ஆனால் அங்கே இல்லீகலாக இருக்க முடியாது, லீகலாக மட்டும்தான் இருக்க முடியும். இல்லீகலுக்கு நோ வே. நம்ம எப்போ எந்த டைம் போகிறோம், எந்த டைம் ரிட்டர்ன் ஆகிறோம் அப்படிங்கிறத நம்ம ப்ராப்பராக அவங்கள்ட்ட என்ட்ரி பண்ணி அவங்க ஒரு பாஸ்போர்ட் கொடுப்பாங்க. நம்ம வந்து அவங்க இடத்துக்கு நம்ம போகும்போது என்னென்னா அவங்களோட பாஸ்போர்ட் நம்ம கொடுப்பாங்க, ட்ராவல் பாஸ்போர்ட். அது வந்து நமக்கு வந்து மொனாக்கோ பாஸ்போர்ட் கிடையாது. மொனாக்கோ நாட்டுக்குள்ளே போகிறதுக்கு ட்ராவல் பாஸ்போர்ட். நீங்கள் இன் அவுட், நீங்கள் எப்போ வெளியில் உள்ளே போகணும், எப்போ வெளியில் வரணும் அப்படிங்கிறத ரெண்டுமே அவன் இன் அவுட் பண்ணி அந்த பாஸ்போர்ட்டை உங்கள் கையில் கொடுப்பான். அதை வச்சு தான் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம், டூரிஸ்ட்டாக ட்ராவல் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த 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 நாட்டுடைய நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் நீளமும் 2 கிலோமீட்டர் அகலமும், இவ்வளோ தான் அந்த நாட்டுடைய அளவே. இதில் வந்து 37,000 பேர் வசிக்கிறாங்க அந்த நாட்டில். வெறும் 37,000 பேர் தான். இது ஆண் பெண் இரண்டு பேருமே ஈக்குவலாக தான் இருக்கிறாங்க. 48, 49 இப்படி அப்படி இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஈக்குவலேஷன் தான். இங்கே வந்து அவங்க யூஸ் பண்ணுற கார்லாம் பார்த்திங்கன்னா பல கோடி ரூபா, பல மில்லியன் பில்லியனில் தான் டாலர்ஸில் தான் அவங்க கார்லாம், அங்கே ஓடுற கார்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ விலை உயர்ந்த கார் எல்லாருமே. அங்கே அந்த நாட்டுக்கு நம்ம போய் பார்க்குறதுக்கே ஒரு பிரமிச்சு போவோம். உலகத்திலேயே குட்டி நாடு, ரொம்ப மதிக்கத்தக்க நாடு, விலை உயர்ந்த நாடு. அங்கோட கரன்சின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஈரோ தான் யூஸ் பண்ணுறாங்க, ஈரோ கரன்சி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு ஈரோ நம்ம இந்தியன் மதிப்புப்படி பார்த்தீங்கன்னா ஐஎன்ஆரில் பார்த்தீங்கன்னா ருப்பீஸில் பார்த்தீங்கன்னா 98 ரூபா வரைக்கும் வருது. ஒரு ஈரோட 95லேருந்து 98 ரூபா ஒரு ஈரோட ரேட்டு கரன்சி வருது. இங்கே வந்து பேசிக் சேலரின்னு பார்த்தீங்கன்னா 2500 ரூபா பேசிக் சேலரி. நீங்கள் கூட்டினாலும் தொடச்சாலும் ஏன்னா கழுவுனாலும் இவங்களுக்கு வந்து உங்களுக்கு பேசிக் சேலரியாக பார்த்தீங்கன்னா $2500 யூரோஸ் கொடுக்குறாங்க. 2500லேருந்து 8000 யூரோ வரைக்கும் பேசிக்காக இவங்களுடைய சேலரி இருக்கும். நீங்கள் வந்து சின்ன ஒரு வேலைக்கு போனால் கூட அவன் 2500 யூரோ கொடுப்பான். இதில் என்னென்னா அங்கே நம்ம ஒரு ரூம் எடுத்து தங்குறோம் அப்படின்னா இது வந்து ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் வந்து அவங்க ஃப்ரீயாக கொடுக்கணும் கம்பெனியில். அப்படி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு பக்கா பெனிஃபிட். சப்போஸ் இதில் ஏதாவது ஒன்று கொடுக்கலனாலும் உங்களோட காஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு $1000 1000 யூரோ வந்து எக்ஸ்பென்சிவில் நீங்கள் கொடுத்தே தான் ஆகணும். ஏன்னா அங்கே வந்து அந்த மாதிரி ஃபுட்டோட வேல்யூ பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு காஃபி நீங்கள் வந்து கொடுக்குறீங்கன்னா $2 கொடுத்து தான் குடிக்கணும், 2 யூரோ கொடுத்து குடிக்கணும். 2 யூரோனா இந்தியா காசுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 ரூபா.
கொடுத்து தான் ஒரு காஃபியை நீங்கள் குடிக்க போகணும். அது ரோட்டு கடையில், நார்மல் கடையில் சும்மா. அதே நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து குடிக்கணுன்னா 6 யூரோலேருந்து 8 யூரோ வரைக்கும் சார்ஜஸ் பண்ணுவாங்க ஒரு நார்மல் ரெஸ்டாரண்ட்டில். இதே ஒரு ஸ்டார் கேட்டகரியெல்லாம் போய் குடிக்கணுன்னா ஒரு காஃபியோட ரேட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 30 யூரோ வரைக்கும் வரும். இதுதான் அந்த நாட்டோட இது. அந்த நாட்டுக்கு பார்த்திங்கன்னா முக்கியமாக மூலதனம் கேசினோ. கேசினோ மூலியமாக தான் இவங்க பெரிய நாடாக ஆனாங்க. அது வந்து ஃப்ரான்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை தோட்டத்தை அவங்கக்கிட்டேருந்து வாங்கிட்டு தான் இந்த நாட்டை வந்து தனி நாடாகவே ஆக்குனுச்சு. இன்னமும் இந்த ஃப்ரான்ஸ் நாடு தான் அவங்களுக்கு உதவுறாங்க. மிலிட்ரி மூலியமாகவும் போலீஸ் மூலியமாகவும் அவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் ஃப்ரான்ஸ் வந்து அவங்களுக்கு துணை நிற்கும். இவங்க பேசிக் லாங்குவேஜ்னு பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்சு. அவங்க இன்னமும் ஃப்ரெஞ்சு தான் பேசுகிறாங்க. இங்கிலீஷ் ரொம்ப 80% பீப்புள்ஸ் அங்கே இங்கிலீஷ் நல்லா பேசுவாங்க. அங்கே பல ரகமான நாட்டு மக்கள்கள் தான் அங்கே லேண்டு வாங்கி போட்டிருக்காங்க. மொத்தம் 148 கண்ட்ரியில் உள்ள மக்கள்கள் அங்கே வாழ்கிறாங்க. அங்கே எல்லாருமே மல்டி மில்லியனர்ஸ் மட்டும்தான் வாழ முடியும். ஸோ இந்த நாட்டை பற்றி உங்களுக்கு நான் பேசணும் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். மொனாக்கோ உண்மையாகவே ஒரு ராயலான நாடு, ஒரு பெரிய richest country. Only classical peoples மட்டும்தான் அங்கே வாழ முடியும். மல்டி மில்லியனர்ஸ் மட்டும்தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு சப்போஸ் அதை சுற்றி உள்ள செங்கன் கண்ட்ரியில் நீங்கள் இருந்தீங்கன்னா France, Italy, German, Holland, Portugal, Norway, Netherland இந்த மாதிரி இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி போய் அங்கே விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணி அந்த நாட்டை பாருங்கள். அது டூரிஸ்ட் பிளேஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த கவர்மெண்ட்டை அந்த நாட்டை அப்படி இழைச்சி வச்சுருக்கிறான், டைல்ஸ் போட்ட மாதிரி இழைச்சி வச்சுருக்கிறான். இயற்கை வளம் கொண்ட நாடு. ரொம்ப பார்த்திங்கன்னா கடல் வளம், அவனை சுற்றி கடல் வளம் தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக சிறப்பான நாடு. உங்களுக்கு டைம் கிடச்சா நீங்கள் ஒரு வாட்டி போய் பாருங்கள். வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக அங்கே உள்ள மொனாக்கோ வெப்சைட் நிறையா கூகுளில் இருக்குது. அங்கே போய் ப்ராப்பராக உங்களுக்கு அப்ளை பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவங்க விசா கொடுத்தாங்கன்னா நீங்கள் போய் அங்கே ப்ராப்பராக வேலை செய்யலாம். அந்த விசா டைப் பார்த்திங்கன்னா பல விதமான விசா டைப் இருக்குது. 1 இயர் விசா இருக்குது, 2 இயர்ஸ் விசா இருக்குது, 3 இயர்ஸ் விசா இருக்குது. அது உங்கள் கம்பெனி எப்படி அப்ரூவ்டு பண்ணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு அந்த விசா கிடைக்கும். உங்களுக்கு வேலை செய்யணும்னு ஆர்வம் இருந்தால் நீங்கள் வெப்சைட்டை கான்டாக்ட் பண்ணி உங்களோட அந்த கூகுளில் போய்ட்டு உங்களோட ரெஸ்யூமை நீங்கள் கவரிங் லெட்ரு ஒரு ரெஸ்யூம் நல்லா ரெடி பண்ணி அவங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம இந்தியன்ஸை அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ இது உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். மிக்க நன்றி, மகிழ்ச்சி. நீங்கள் என்னுடைய சேனலை தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். நான் நல்ல நல்ல விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லி ஷேர் பண்ணணுன்னு விரும்புகிறேன். ஸோ தயவுசெய்து எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.